இதனாலதான் நயன்தாரா கர்ப்பமாக முடியாம போச்சா? வெளிச்சத்துக்கு வந்த ரகசியம். தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய டாப் நடிகைகள்ல ரொம்பவுமே முக்கியமானவங்க நடிகை நயன்தாரா. இப்போ தமிழ்ல அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகையா நயன்தாரா இருந்துட்டு வராங்க. நயன்தாரா பத்தி எல்லா காலத்திலயும் சர்ச்சைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. நயன்தாராவுக்கு கல்யாணம் ஆனப்போ அவங்க வழக்கமான முறையில குழந்தை பெத்துக்காம வாடகை தாய் முறையில குழந்தை பெத்துக்கிட்டாங்க. அப்போ அது அதிக சர்ச்சையாச்சு. ஆனா அது திரைத்துறையில நடிக்கிறதுல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறதால நயன்தாரா இப்படியான முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில அப்பவே பயில்வான் ரங்கநாதன் இதை பத்தி ஒரு அதிர்ச்சியான தகவலை கொடுத்திருந்தாரு. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே நயன்தாராவோட கர்ப்பப்பை நீக்கப்பட்டுருச்சு, அதனால அவங்களால குழந்தை பெத்துக்க முடியாது, அதனாலதான் வாடகை தாய் முறையில பெத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு பயில்வான் ரங்கநாதன். இந்த நிலையில சமீபத்துல செம்பருத்தி டீ பத்தி பதிவு ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க நயன்தாரா. அந்த பதிவுல செம்பருத்தி பல காலமாவே ஆயுர்வேதத்துல பயன்படுத்திட்டு வந்த ஒரு மூலிகை. செம்பருத்தி டீ குடிக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் குறையும், ரத்த அழுத்தம் சரியாகும் அப்படின்னு பல ஆரோக்கிய நன்மைகளை அடுக்கி இருந்தாங்க நயன்தாரா. இதை பார்த்த மருத்துவர் ஒருத்தர் இந்த செய்திகள் தவறு அப்படின்னு இதுக்கு பதில் கொடுத்திருந்தாரு. செம்பருத்தி டீ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட நயன்தாரா நிறுத்தி இருந்தா பரவாயில்ல. ஆனா அவங்க செம்பருத்தி டீ பத்தி நிறைய தவறான கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. செம்பருத்தி டீ உடம்புக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு எந்த ஒரு அறிவியல் ஆதாரமும் கிடையாது. அதனால இந்த மாதிரி நயன்தாரா பதிவு போடுறது தவறு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம செம்பருத்தி டீ தொடர்ந்து குடிக்கிறதால மலட்டுத்தன்மை ஏற்படும், அதனால குழந்தை பெத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில நடிகை நயன்தாரா தொடர்ந்து செம்பருத்தி டீ குடிச்சதன் காரணமா தான் அவங்களுக்கு குழந்தை பெத்துக்க கூடிய தகுதி இல்லாம போயிடுச்சா, அதனாலதான் அவங்களோட கர்ப்பப்பை நீக்கப்பட்டுருச்சா அப்படின்னு இதை பத்தி கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் சொல்லும் போது நயன்தாராவோட இந்த பதிவு மூலமா அவங்களோட ரகசியங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு புது வதந்தியை கிளப்பி விட்டுருக்காங்க. இது இணையத்துல மேலும் புகைச்சலை கிளப்பியிருக்கு. தமிழ்ல பிரபலமான நடிகையா நயன்தாரா இருக்கக்கூடிய சமயத்துல சமீபத்துல போட்ட ஒரு பதிவோட காரணமா அதிகமான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காங்க. பொதுவாவே பிரபலங்கள் ஏதாவது கருத்து தெரிவிச்சு பதிவு போடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம்தான். ஆனா சமீபத்துல நயன்தாரா போட்ட பதிவுக்கு மருத்துவர் ஒருத்தர் கொடுத்த பதிலடி காரணமா இப்ப அது ரொம்ப பெரிய பஞ்சாயத்தா வெடிச்சிருக்கு. சமீபத்துல நயன்தாரா செம்பருத்தி டீயோட நன்மைகள் பத்தி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாங்க. அவருக்கு தெரிஞ்ச மருத்துவரான முன்முன் கென்ரிவால் அப்படிங்கிற மருத்துவரோட ஆலோசனையின் பேர்ல செம்பருத்தி டீ உடம்புக்கு எவ்வளவு நன்மைகள் தரக்கூடியது அப்படிங்கறத விவரிச்சிருந்தாங்க நயன்தாரா. அந்த பதிவுல அவங்க சொல்லும் போது ரொம்ப காலமாவே ஆயுர்வேதத்துல செம்பருத்தி பயன்படுத்தப்பட்டு வருது. இது அதிகமா ஆன்டி ஆக்சிடென்ட்களை வச்சிருக்கிறதால சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாம உடம்புல கொழுப்புகள், உயர் ரத்த அழுத்தம், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு செம்பருத்தி டீ உதவுறதா ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாங்க.
அதை எதிர்க்கக்கூடிய விதத்துல சிரியாக் அபிப்ளிக்ஸ் அப்படிங்கிற பிரபல கேரள மருத்துவர் வெளியிட்ட பதிவு தான் இப்போ சர்ச்சையை கிளப்பியிருக்கு. சிரியாக் அபிப்ளிக் ஏற்கனவே சமந்தா ஒரு தடவை இதே மாதிரியான தவறான மருத்துவ குறிப்பு ஒண்ணு சொன்னப்போ அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. இந்த நிலையில நயன்தாராவுக்கு பதில் கொடுத்த அவர் சொல்லும் போது, செம்பருத்தி டீல எந்த மருத்துவ குணமும் கிடையாது. இந்த மாதிரியான மருத்துவ குணங்கள் அதுல இருக்குது அப்படிங்கிறதுக்கு இப்ப வரைக்கும் எந்த விதமான அறிவியல் பூர்வமான ஆதாரங்களும் கிடையாது. அதனால இந்த மாதிரி பொய்யான மருத்துவ குறிப்புகளை பிரபலங்கள் பகிரக்கூடாது. செம்பருத்தி டீ தொடர்ந்து குடிக்கிறதால ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு அந்த மருத்துவர். இந்த நிலையில இதுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா இன்னைக்கு ஸ்டோரி ஒன்ன வச்சிருக்கிற நயன்தாரா, யாராவது செம்பருத்தி டீயை பத்தி விளக்கம் தெரியணும் அப்படின்னா இந்த பக்கத்துக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு தன்னோட மருத்துவரோட இன்ஸ்டா பக்கத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சிரியாக் அபி பிலிப்ஸோட இந்த பதிவுக்கு நயன்தாரா மருத்துவரும் எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த பதிவை வெளியிட்டிருக்காங்க.